மோடி பிரதமர் கொடுத்துட்டார் நாம என்ன செய்யறது உன்னோட ஒரு ஏக்கர் இடத்தை எழுதிட்டு எழுதிட்டு போயிட்டாரு விட்டுருவே நீ வீட்டுக்கு பக்கத்துல ஒரு அரை அடி எடுத்துட்டா வெட்டிட்டு ஜெயிலுக்கு போற பரதேச பரதேச என் பரம்பரை அடையாளமடா என் பண்பாட்டு கோட்டையடா செஞ்சு கோட்டை அவ எடுத்துட்டு போயிட்டா நான் விட்டுருவேன் நான் என்ன மோடி சொல்லிட்டா மோடி சொல்லிட்டா மராட்டியன் ஓட்டுக்காக என்னுடைய கோட்டையை மராட்டிய மன்னர்களின் படைத்தளம் என்று அறிவித்தால் தமிழன் ஓட்டன் எப்படி வாங்குவேன்னு நம்மளுடைய ஆனரபிள் போஸ்ட்மேன் இருக்கா ஒருத்தர் இருக்கா எல்லாத்துக்குமே கடிதம் அவரே எழுதுவாரா எழுதி கீழே கையெழுத்து போடுவாரா தெரியாது எழுதி விட்டுருவான் வாழ்த்துக்கள் யார் இவங்க அப்பம் டாத்தாட்டு கோட்டை இல்லது அறிவாலயத்தை அறிவாலயம் மராட்டிய மன்னர்களின் அறிவாலயம் பிரதமர் கொடுத்துட்டாப்ல இதுல இருந்து நீ என்ன தெரிஞ்சுக்கணும் ஆரியன் இந்தியன் உன்னுடைய வரலாற்றை மறைப்பான் எடுப்பான் கொடுப்பான் திராவன் கூடவே இருப்பான்